வணக்கம் நேயர்களே, இது Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருப்புகழ், திருச்செங்கோடு திருப்புகழ் பத்தர்கணப்பிரிய. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹர. பத்தர்கண பிரிய நிறுத்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ. பத்தர்கண பிரிய நிறுத்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ. பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். சித்திரகவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும். சித்திரகவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும். செப்பன வைத்துலகிற்பரவத்தேரி சித்த அனுக்கிரகம் மறவேனே. செப்பன வைத்துலகிற்பரவத்தேரி சித்த அனுக்கிரகம் மறவேனே. கத்தியதத்தை களைத்து விழத்தேரி கற்கவனிட்டேரி திணை காவல். கத்தியதத்தை களைத்து விழத்தேரி கற்கவனிட்டேரி திணை காவல். கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின். சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின். தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீச்சுர பெருமாளே. சர்ப்பகிரீச்சுர பெருமாளே. சர்ப்பகிரீச்சுர பெருமாளே. முருகாசரணம். அன்பு நேயர்களே, இது Channel G. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் நல்ல பொழுதில் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.